ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட சிக்கூஸ் டைனியில் இன்றைக்கி பார்க்க போகிற டிஷ் என்ன அப்படின்னாக்கா பலாசோலை பொரியல். அதாவது இந்த பலாசோலை பார்த்திங்கன்னா பழம் கிடையாது, செங்காய், பாதி வேக்காட்டில் இருக்கிற செங்காய். அதை வந்து பொடி பொடியாக இப்படி கட் பண்ணி வச்சுருக்குது. இதை வந்து நம்ம பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்க அப்படின்னாக்கா சின்ன வெங்காயம் தொளிச்சு எடுத்துருக்குது, பூண்டு எடுத்துருக்குது, வரமிளகாய். இதை என்ன பண்ண போகிறோம்னா நம்ம ஃபஸ்ட்டு இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறோம். அரைச்சி எடுத்துகிட்டு தாளிக்க போகிறோம், சரிங்களா? இப்போ இந்த வெங்காயம் பூண்டு மிளகாய் சேர்த்து அரைச்சிட்டோம். நம்ம இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கிறோம். அதில் இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் தேவையான அளவுக்கு கடுகு சேர்த்திக்கலாம். கடலை பருப்பு கொஞ்சம், உளுத்தம் பருப்பு கொஞ்சம். இப்போ அரைச்சி வச்சு அந்த வெங்காயம் வரமிளகாய் பூண்டு அந்த பேஸ்ட்டை சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், அதில் கட் பண்ண பலாசலை இதில் சேர்த்திட்டு நல்லா வதக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த அடிக்கடி இடையில ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். நான் அடி பிடிச்சதுன்னா கொஞ்சம் தீஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சம் இடையில இடையில ஓப்பன் பண்ணிவிட்டு கலரி விட்டு விட்டுட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பலாசோலை நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் உங்களுக்கு உப்பு கரெக்டாக இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க, ஓகேங்களா? லாஸ்ட்டாக இதில் நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி மட்டும் தூவிக்கிட்டால் போதும். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.